டேரக்டர் சார் உங்க உங்க படத்துல இந்த மாதிரி மாண்டேஜி இந்த மாதிரி அழகா ஒரு பரதநாட்டியத வந்து எதிர்பார்க்கவே இல்லை அதை பத்தி சொல்லுங்க சார் சாங்ல வந்து வார்த்தையும் இல்லை ஆனா ரொம்ப அருமையா இருந்தது அந்த கேமராமேன் ரசிச்சு பண்ணியிருந்தார் ஓகே ஒண்ணு இல்லை இப்போ இங்க சொல்றீங்க இந்த இதுக்கு முன்ன படத்துல இல்லைன்னு சொன்னீங்க அந்த கதை என்ன கேட்குதோ அதைத்தான் நான் அந்த உள்ள கொண்டு வரேன் நான் அந்த கதை வந்து ஒரு பாட்டு கேட்குதுன்னா பாட்டு அது என்ன மாதிரி பாடல் வேணும் அப்படின்னா அந்த ஒரு ரிசர்ச்ல வந்து கொண்டு வந்துடுறேன் நான் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது லிரிக்ஸ் இல்லாமல் இருந்ததுக்கு என்னென்னா அது ஒரு யூஷுவலான ஒரு லிரிக்ஸ் இருந்தோம்னு தோணுச்சு இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கேயே அங்கேயே பறந்தன அப்படின்னு எழுதணும் ஸோ இந்த இது வேண்டாம் அப்படின்னு போது இல்லை அந்த ஃபீலை மட்டுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்டுருந்தாங்க ஸோ அது கொஞ்சம் புதுசாக இருந்தது சார் சௌந்தரகுமார் சார் ஆ அர்ஜுன் தாஸ் மாதிரி வளர்ற ஹீரோவும் சரி வளர்ந்த ஹீரோக்களும் சரி நீங்கள் ரெண்டு படம்தான் பண்ணியிருக்கீங்க மௌனகுரு மகாமுனின்னு உங்களோட படத்தில் நடிக்கணுங்கிறது ட்ரீம் அது எனக்கு நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு இருக்கீங்க இதை எப்படி தக்க வச்சுக்க போறீங்க இந்த மாதிரி படம் தான் இவ்வளவு டிலே ஆகுதா அதாவது பார்த்து பார்த்து பண்ணுறதுனால தான் எங்களுக்காக கொஞ்சம் புய்க்கா அடுத்தடுத்த படங்களை கொடுக்கலாமா நிச்சயமா என்னன்னா முதல் படத்துக்கும் ரெண்டாவது படத்துக்கும் அந்த இடைவெளி வந்து அது உருவானது அது ஏன்னா அந்த முதல் படம் பண்றதுக்கு ஒரு பதினாலு வருஷம் நான் ஸ்டாப் ரன்னிங் ஒரு தேவைப்பட்டது எனக்கு அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா இல்லை அப்படின்னா நான் லாக்டவுன் டைமில் வந்துருப்பேன் அடுத்த படங்கள் வந்து இல்லை அந்த கேப்லாம் வர முயற்சி பண்ணுறேன் கண்டிப்பாக வந்துடுவேன் சார் டேரக்டர் ரசாவதி ஆக்சுவலாக என்ன இப்போ ரசவாதி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமில் வந்து சொல்லுவாங்க இப்போ மெட்டல்ஸை வச்சு பண்ணுற விஷயங்கள் சொல்லுவாங்க மைண்டுக்குமே சொல்லலாம் ரசவாதம்ங்கிறது கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற விஷயம் ஸோ அது இந்த இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து பொருத்தமாக இருக்கிறதுனால அது ரசவாதி வச்சுருக்கேன் சார் வெளியில இந்த ஒரு போஸ்டர் ஒன்னு வச்சிருந்தீங்க இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் லுக் ஒன்று விட்டுருந்தீங்க அது எதை குறிக்குது ஏன்னா அவர் வேற மாதிரியான ஒரு ஸ்டில் குடுத்துருக்காரு என்ன போஸ்டர் இருந்தா வில்லுனுடைய போஸ்டர் வந்து வேற லெவல்ல இருந்தது அது எதை குறிக்கிறதுனே தெரியல இது ஹிட்லரா இல்ல ஒரு பேய் பணமா அப்படின்ற மாதிரி இது பண்ணுது ஓகே அத நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா அந்த சுவாரஸ்யம் நல்லா இருக்கும் ஆக்சுவலா இவரு இவர் இவரை கண்டுபிடிச்ச எப்படி நீங்க இதுல கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்க சுஜித் வந்து இவருடைய மகேஷின் பிரதிகாரம் நான் பாத்திருக்கேன் அப்புறம் நேரு கொண்ட பாறவையில ஒரு சின்ன சீன்ல ஒரு மேன் உள்ள வருவாரு ஆக்டர்ஸ் கவனிக்கும் முடியும் இல்லை அவங்களுடைய ஃபேசியல் எக்ஸ்பிரஷன்ஸ் அந்த மொபிலிட்டி இது எல்லாமே ரிஜிஸ்டர் ஆயிருக்கும் ஸோ இந்த தேடும் தேடும்போது ஆனால் ஃபஸ்ட் சாய்ஸாக சுஜித் இல்லை இங்கே நம்ம சென்னையிலேயே ஆக்டர்ஸ் யாராவது இருப்பாங்கன்னு தேடணும் வேறு வேறு ரீசன்ஸ்க்கு வந்து தட்டி போயிட்டே இருந்தது தென் எனக்கு சுஜித் ஞாபகம் வந்து நான் பேசினேன் ஏன்னா ஒரு சின்ன படம் ஒன்றும் போது நம்ம அங்கேருந்து பீப்பிள் வர வைக்கணும் அந்த இதில் காம்ப்ளிகேஷன் உங்களுக்கு புரியும் ஸோ அதனால் பேசினேன் அவருக்கு பிடிச்சிருந்தது அந்த கேரக்டர் சொன்னேன் பிடிச்சிருந்தது வந்து பாட்டார் ஸோ அதே போல் ஹீரோயின் வந்து வேற லெவல்ல அந்த பிஜிஎம் பரதநாட்டியம் எல்லாம் பண்ணிருந்தாங்க இதே இது வந்து ரேவதி மேடம் வந்து ஸ்கிரீன்ல அதே மாதிரி இருப்பாங்க அதுக்கு அடுத்தது அதே மாதிரி கொண்டு வந்து அவங்கள ரசிக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க அவங்கள காமிச்ச தானியாவை ஏன் காட்ட மாட்டீங்க இல்ல இல்ல நீங்க இதை எடுத்துட்டு அந்த சாங் நாங்க ரிலீஸ் பண்ணிவிடுவோம் ஆக்சுவலா நாங்க தானியாவோட சாங் இந்த படத்துல மொத்தமே ரெண்டு சாங் தான் தானியாக்கு ஒரு சாங் சாங்கு சோ உங்களுக்கு என்னென்ன ரிலீஸ் பண்ணாத ஒரு சாங்கை வந்து நீங்க பிரச்சனை கொடுங்க ரிலீஸ் பண்ண சாங்கே போட வேணாம்னு சொல்றாங்க அது யூடியூப்ல இருக்கு தானியாவோட சாங் அதனாலதான் அஜின் சார் நீங்க அஜின் சார் நீங்களே ஒரு மகா வில்லன். உங்களோட பெரிய வில்லனா இருக்காரு அவரு. நீங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட சீன்லாம் எப்படி இருக்கும்? நிறைய ஃபைட் சீன்லாம் இருக்கா இல்ல எமோஷனலா சோ எமோஷனமும் இருக்கு ஃபைட்டும் இருக்கு பட் நான் மகா வில்லன்லாம் இல்லை சார் பட் சுஜித்தும் வில்லன்னு சொல்ல மாட்டேன் பட் பட்ஸாஸ்டிகா ஆக்டர் சார் ரொம்ப என்ன எனர்ஜில இருந்து வந்திருக்காரு அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அவர்களோட அவரோட அந்த ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல நிறைய கத்துக்கலாம் பிகாஸ் ஆஃப் கேமரா அவர் வேற ஆக்ஷன் சொன்ன உடனே அவரு அப்படியே கேரக்டரா டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுவாரு ஸோ அதான் அப்போ மேடல சொன்ன மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு என்னோட ஆக்டிங் நாலேஜ் நான் சொல்றேன் பட் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே அது ரொம்பவே பிடிக்கும் அண்ட் ஐ ஹோப் மே டென்த்துக்கு அப்புறம் அவருக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரணும் நாட் ஓன்லி வில்னா பட் ஆஸ் லீட் அஸ் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் விஷிங் இது பெஸ்ட் வித் ஒன்ஸ் அகேன் அர்ஜுன் பிரதர் அதாவது வந்து நீங்க அனைக்கே சொல்லியிருந்தீங்க ரொமான்ஸ் சீன் வந்து இந்த படத்துல வந்து கொஞ்சம் நிறைய பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரோட யாரோட அதிகமா இருக்கு எப்படி வந்து வந்திருக்கு ரொமான் சீன்ஸ்லாம் அதில் சார் அது நீங்க பார்த்து சொல்லுங்க எப்படி வந்திருக்குன்னு சார் ஷாட் ஓகே சொல்றாரு ஸோ இல்ல ரொமான்ஸ் இருக்கு சார் டானியோட இருக்கு அண்ட் ரேஷ்மாவோடையும் ரொமான்ஸ் சீக்வன்ஸ் இருக்கு ஸோ நீங்க படம் பார்த்து சொல்லுங்க ரொமான்ஸ் வரதா இல்லையா நீங்க சொல்லுங்க தானியா மேம் தானியா தானியா மேம் சித்த அப்படி ஒரு காமிச்சிருக்காங்கன்னு இந்த மாதிரி சித்தா டாக்டர்ஸ் வந்து கவர்மெண்ட்ல நம்ம அலோபதி படிக்கிற மாதிரி அவங்களுமே கவர்மெண்ட்ல போய் படிச்சுட்டு வர்றாங்க நிறைய பேருக்கு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல ஸோ இப்போ அலோபதி நிறைய வந்துட்டாங்கல்ல ஏன் நம்ம நம்மளுக்கு சித்தா டாக்டர் கூட இல்ல படத்துலயே பேசும்போது கம்மியா தான் பேசுறீங்க ஏன்னா ஆக்டிங்ல வேற லெவல இருக்கு படத்துல எந்த அளவுக்கு வந்திருக்கு உங்களுடைய போஷன் இந்த கேள்விக்கு சார் தான் பதில் சொன்னேன் ஏன்னா நாங்க இன்னும் ஃபுல்லா பாக்கல பட் பார்த்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு அண்ட் யா படத்துல நிறைய பேசியிருக்கேன் அது ஜென்ரலாவே எனக்கு அவ்வளோவா பேச வராது அது உங்களுக்கு பயனும் தெரிஞ்சிருக்கும் சாரி அதுக்கு ட்ரை பண்ணிக்கிறேன் இன்னும் நிறைய பேசுறதுக்கு சனகுமார் சார் அதே மாதிரி இப்ப இந்த ஜி சுந்தர் அவருக்கு அந்த ஆண்டைக்கு அந்த ஆண்டா இன்னொருத்தர் இருக்கிறாரு இந்த மாதிரி நடிகர்கள் எல்லாம் தானிய மாடம் கூட இவங்கெல்லாம் கொஞ்சம் பெக்குலியரான ஆர்டிஸ்ட் இவங்க எல்லாம் எப்படி மனசுக்குள்ளாரே இந்த கதை எழுதுற போய் நிறுத்திப்பீங்களா இப்ப அர்ஜுன் தாசுமே அதுதான் அன்னைக்கே கேட்டதனால அவரை போட்டேன் இவங்க எல்லாரையுமே கதை எழுதுற இதுக்கு இவங்க கரெக்டா இருப்பாங்க இருப்பாங்க அப்படி ஒரு ஃபீல் பண்ணி எழுதுவீங்களா எப்படி என்னன்னா கதை எழுதும் பொழுது அந்த கேரக்டருக்கான உருவம் வந்து நிற்கும் அந்த ஸ்கெட்சு ஸோ அந்த முகத்தை தேடி போறதா ஒவ்வொருத்தருமே சிலர் வந்து அந்த உருவம் ஒத்து வந்துடும் அந்த பெர்ஃபார்மன்ஸில் வந்து அது இல்லாமல் இருக்கும் ஸோ அதே ஒரு அதை திரும்ப ட்ரை பண்ணுவோம் ஸோ ஃபஸ்ட்டு என்னன்னா அந்த அந்த கதாபாத்திரம் டிமாண்ட் பண்ணுற அந்த உருவ அமைப்புள்ள வந்து நடிகர்களை தேர்ந்தெடுக்கிறது ஃபர்ஸ்ட் அது முடிஞ்சிருச்சுனாலே பாதிவேலும் ஓவர் அதுக்கப்புறம் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து வச்சுருவோம் அதே மாதிரி நம்ம சாப்பாட்டிலே ரசங்கிறது வந்து நான்வெஜ் சாப்பிட்டாலும் ரசம் தேவைப்படும் வெஜ்ஜி சாப்பிட்டாலும் அந்த செரிமானம் நான்வெஜ்ஜுக்கு இது தேவைப்படும் இந்த படம் வந்து இப்ப மலையாள படங்களை இருக்கிற தமிழ் சினிமாவுக்கு ஒரு ரசமா ஒரு மாற்றத்தை தருமா இல்ல இப்போ மலையாள சினிமா இப்ப எல்லா எல்லா சினிமாவுமே எல்லாருமே கொண்டாடுறாங்க நல்ல படம் இருந்து சின்ன இல்ல அது என் மொழிலாம் இல்ல இப்ப நம்ம கேஜிஎஃப் எல்லாம் கன்னட படம் நம்ம ஊர்ல பார்த்தோம் கொண்டாடுனாங்க சோ அது மாதிரி மஞ்சுமல் பாய்ஸ் வந்து அது மலையாளம் நல்ல படம் வந்து எந்த இப்ப போஜ்பூர்ல இருந்து ஒரு படம் நல்ல படம் நம்ம ஊர் ரிலீஸ் பண்ணாலுமே நம்ம பார்ப்பாங்க ரசவாத அதே மாதிரி என்கேஜிங்கான ஒரு படம் பிடிங்க எல்லாருக்கும் டேரக்டர் சார் உங்களுக்கும் அர்ஜுன் தாஸ் ரெண்டு பேருக்கும் கொஸ்டின் யார் சொன்னாலும் ஓகே தான் எப்பவுமே வந்து ஒரு ஆக்டரோட பேர் போட்டு தான் படத்தோட டைட்டில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஆனா உங்க பேர் சாந்தகுமாரின் சார போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணி என்ன காரணம் ஏன் வந்து அவரு அவ்வளவா தெரியலையா இல்ல இது இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது ஒரு கமர்ஷியல் பிலிம்ல வந்து அந்த ஒரு ஒரே ஒரு கதாபாத்திரத்தை மையப்படுத்தி ஒரு நகரம் இல்லையா ஸோ அதுல இதுல வந்து எனக்கு நான் எல்லாருமே நான் மிஸ் பண்ண விரும்பல ஸோ முன்னாடி தான் எல்லாருமே நான் போடணும் ஸோ அதனால தான் இந்த இதில் இருக்காங்க இல்லையா அவங்க எல்லா கதாபாத்திரங்களும் சேர்ந்து தான் ஒரு கதையை சொல்கிறாங்க ஸோ அதனால தான் அது பண்ணி போகுது ஹீரோ கொடுத்துருங்க ஹீரோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் சார் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் இன்ஃபேக்ட் அவர் அர்ஜுன் தாஸ் என் ரசவாதினு போடுறது நானே ரெக்வஸ்ட் பண்ணியிருப்பேன் சார் ப்ளீஸ் சாந்தகுமார் ஓட ரசவாதி இருந்தால் பேட்டர் இருப்பேன் ஏன்னா அதுதான் நான் சொன்னேன் ரிலீஸ் அன்னைக்கு நான் ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுவேன் அதுக்கு கீழே ஒரு நிறைய ஒரு வயசை ஆல்ரெடி எழுதி வச்சிருக்கேன் என்னோட ட்ரீம் ஃபிலிம் பை சாந்தகுமார் ஸோ அவரோட பேர் வர்றது பர்சனலில் எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பிளேஸ்டான ஃபீலிங் சார் ஸோ இந்த ஐம் வெரி ஓகே அவரோட டிசிஷன் டேரக்டர் சார் உங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு நீங்கள் எப்பவும் வித்தியாசமான ஸ்டோரி பண்ணுற ஒரு ஆள் சரிங்களா சூப்பராகவும் பண்ணுவீங்க இந்த படத்தில் இந்த இந்த இதில் வந்து வில்லனுக்கு ஒரு கோட்டையை விடுற மாதிரி ஒரு சீன் வச்சுருங்க என்ன காரணம் கோட்டையை விடுற மாதிரி ஓகே ஆக்சுவலாக நீங்களே சொல்லிட்டீங்க கொட்டாய் விட்டுறதுன்னு சொல்லிட்டு நீங்க அந்த மூவி பாத்தீங்கன்னா புரிஞ்சு பண்ணி ஏன்னா இப்ப உங்களுக்கு பிரெயினுக்கு வந்து ஆக்சன் போறது கம்மியானாலுமே கொட்டாய் வரும் உங்களுக்கு ஸோ அது மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு கொட்டாய் வர்றதுக்கு அவருக்கு எதுக்காக கொட்டாய் வருது ஸ்கிரீன்ல பாத்துருக்கு டேரக்டர் சார் ஒரு படைப்பாளியா உங்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னு தயாரிப்பாளராக வந்து சொன்னீங்க நீங்க ஸோ இனிமே உங்களோட படைப்புகள் தான் நீங்க சொந்த தயாரிப்பு தான் இருக்குமா இனிமே வரப்போ அப்படிலாம் கிடையாது எனக்கு ஆக்சுவலி எனக்கு ரைட்டிங் டேரக்ஷன் பிடிச்ச மாதிரி எனக்கு ப்ரொடக்ஷன் வந்து பிடிக்கிறதுன்னு நான் சொல்லுவேன் ஆக்சுவலி எனக்கு ரைட்டிங் வந்து ரொம்ப பிடிக்குது நாவலிஸ்ட் மாதிரி தனியாக உட்காந்து எழுதுறேன் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது எக்ஸிகூட் பண்றது எனக்கு கம்ஃபர்டான டீம் எனக்கு கம்ஃபர்டான ஆக்டர்ஸ் கூட வந்து என்ன இதில் பண்ண ஒர்க் பண்ண ரெடி அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் கூட சேர்ந்து ஒர்க் பண்றேன் இந்த கோஷ் போஷன் ஒர்க்கு பிடிக்குது பட் அது வந்து வேற ஒரு உலகமா இருக்கு அது ஒரு அனுபவம் வேணும் இல்லையா ஸோ அதுக்காக நான் வந்து பார்த்தேன் படைப்பாளியாக இருந்தாலும் சென்சார் நிறைய பிரச்சனைகள் இருக்கு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க உங்களுக்கு வந்து யூஏ என்ன மாதிரி இல்ல எனக்கு இது என்னுடைய முந்தின ரெண்டு படங்களும் சரி இதுவும் சரி எனக்கு சென்சார் கூட எனக்கு எந்த ஒரு இதுவுமே இருந்தது இல்லை அது என்னன்னா ஃப்ளோவில் எழுதும் பொழுது சில வார்த்தைகள் எல்லாமே எழுதிருவேன் சோ அது மட்டும் மியூட் கெட்டு இருக்கேன் இன்னும் ரெண்டு படங்களுமே சரி அதுதான் சோ படம் பேச அந்த படத்தோட இன்டென்சிட்டிக்க வந்து அந்த யுஏ யு ஏ சார் ஆ இங்க ஆஹ் சார் ஐ ஹேவ் டூ கொஷின் பொண்ணு வந்து எல்லாருமே பாட்டு பத்தி சொல்லியிருந்தாங்க மாண்டாச்ல லிக்ஸ் இல்லாமனு நீங்க ட்ரெய்லர்லயே ஒரே ஒரு டெயலாப் தான் வருது மொத்தமாவே பாட்டு வச்சு பண்ணீங்க அதுவே எனக்கு ரொம்ப ஃபேஷனேட்டிங் ஆகுது கதை என்னன்னே புரியல ஆக்சுவலி ட்ரெய்லர்ல இருந்து ஏதோ வி கெட்டிங் சம் கிளிம்சிஸ் பட் கதை என்னன்னு புரியல சோ இதுக்கான ஏன்னா ஒரு ட்ரெய்லர் தான் ஒரு ஆடியன்ஸ் இழுக்குதுன்னு நான் நினைக்கிறேன்

சின்ன சின்ன படத்துக்கெல்லாம் கூட இங்க வந்து உட்காந்துருப்பாரு இந்த மாதிரி இப்ப இந்த கில்லி அவர் ரொம்ப கில்லி விளையாட வச்சிருச்சா அதனாலதான் இல்லை அவர்கிட்ட பேசிருந்தா நீங்க தயாரிச்சிருக்கீங்க இந்த படம் ஆமா இல்ல அவர் சொந்த வேலையா ஊருக்கு போயிருக்காரு வர முடியல அவர் சார் சார் ஆ மலையாளத்துல நீங்க நிறைய படங்கள் பண்ணிருக்கீங்க நல்ல கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணிருக்கீங்க இந்த படத்துல நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது தமிழ்ல எழுமே அடுத்தடுத்து நிறைய படங்கள் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா நீங்க செகண்ட் கொஸ்டின்க்கு நான் ஆன்சர் சொல்கிறேன் ஐ மீன் தெரியாது இந்த படத்துக்கு அப்புறம் தான் ஐ மீன் சான்சஸ் கிடைக்கும் நினைக்கிறேன் ரொம்ப இன்டென்ஸான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இருந்துச்சு கேரக்டர் அண்ட் பட் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளாக இன்டென்ஸானிங் எனக்கு புரிஞ்சிச்சு அண்ட் தென் ஐ ஐ ஐ மீன் மீன் இட் லைக் பட் it was fun also i mean scenes are ver very uh, disturbing and all those things but uh, pandabudha there's a there's i don't know there's a calmness and uh, uh, it was very grounded so uh, yeah but it's a very intense experience uh, and uh, generally going through areas which uh, no normal other directors won't go and the madri scenes are now So. யா அஞ்சலா ஏன் சாந்தகுமார் சார் அந்த மாண்டேஜ் சாங் ஒன்று சொல்லியிருந்தீங்க அதில் ஒரு வரியில் இரு பறவைகள் மலை முழுவதும் எங்கே எங்கோ பறந்ததுன்னு வேற சொல்லியிருந்தீங்க இதுல பாடல் பெரிதா இசை பெரிதான்னு ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு இதுக்கு அந்த அதற்கான வார்த்தைகள் போட்டா அந்த பாடலோட வீரியம் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைச்சு இதை செஞ்சி இல்லை வீரியம் குறைஞ்சிடும்ல யூஷுவலாக இருக்கும்னு தோணுச்சு ஏன்னா அது நீங்கள் அந்த ப்ளேஸ்மெண்ட் பாத்தீங்க அந்த சாங்குக்கு இது அப்படின்னா அதில் நம்ம அதில் என்ன லிரிக்ஸ் எழுத போகிறோம்ல சுச்சுவேஷன் சொல்லுவோம்ல ஸோ அந்த அந்த சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஷுவல் சுச்சுவேஷன் தான் ஸோ நம்ம அந்த லிரிக்ஸ் என்ன நம்ம ட்ரை பண்ணாலுமே இல்லை நான் சொல்லும் பொழுது இந்த ஒரு அந்த சொன்னது என்னன்னா இந்த எக்ஸாம்பிள் இந்த சாங் மாதிரிங்க அப்படின்னு நான் சொல்லணும் ஸோ ஒரு ரெண்டு பேரோட அது ஸோ ரொம்ப யூஷுவலாக இருக்குமே என்ன போது அந்த ஃபீலை மட்டும் நம்ம கடத்தலாமே அப்படின்னு ட்ரை பண்ணும்போது தான் அந்த பொண்ணோட கரா கேரக்டரை வச்சுட்டு ஒரு வெஸ்டர்ன் ஜதியை வச்சு ஒரு ஃபியூஷன் ஒன்று பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்தது அதை தமிழ்கிட்ட பேசிட்டு அதை ஒரு பில்வாக்கி சுஜித் ஒரு கேள்வி சுஜித் கொஸ்டின் ஃபார் யூ Sir, yeah. grandfather he was into uh, active politics our uh, lifetime he was not a communist what about you entering into politics do you have any idea about it Interest? no why so well why would it be the first question i mean as my grandfather i mean there are a lot of other people in my family and i'm not following them also so it's a I mean, it's not a compulsion, no? No, it's not a compulsion. Didn't you don't have any idea or any interest on it i have general interests but i am not uh, part of any political party or, uh, yeah but uh, yeah because i am from the family there is a broad uh, politics which i am uh, i have but i am not part of any political uh, parties and yeah <sighs> ஹிந்திக்கு போனாவா இல்லை எனக்கு தமிழில் பண்ண தான் முடிச்சிருக்கு அது யாருனாலும் கொடுத்து வாங்கிக்கலாம் எனக்கு தமிழில் பண்ண பிடிச்சிருக்கு எனக்கு பவனங்குறவே கேட்டாங்க தெலுங்கில் பண்ணுறது கேட்டாங்க ம மகாமல் பவனங்குற வந்து நீங்கள் ஹிந்தியில் பண்ணுற ஐடியா இருக்கான்னு என்ன கேட்டுட்டு தான் பண்ணாங்க எனக்கு அப்போ ஐடியா இல்லை அது ஒரு டைம் எனக்கு பண்ண பிடிச்சிருக்கு தமிழில் பண்ண பிடிச்சிருக்கு இல்லையே தமிழ்நாட்டில் தான் இருக்கேன் தமிழ்நாடுவே ஒரு எக்ஸ்டெண்டடா பாக்குறேன்னு நினைச்சுக்கோங்களேன் இல்லை அது எல்லாமே சும்மா ஏ யாரு ஃபோன் பண்ணாலுமே எடுப்பேன் எடுக்கலன்னா ஒரு மெசேஜ் இருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிடுறேன் அது தெரிஞ்ச நம்பர்லாம் கிடையாது தெரியாத நம்பர் போய் பேசும் ரீச் பண்ண ஏன்னா போன் எங்கேயுமே இருக்கும் தானே எழுதும் போது மட்டும் என் பக்கத்துல இருக்கு ஏதோ செல்ஃப்ல இருக்கும் எழுதும் போது மட்டும் அது சாயங்காலம் போஸ்ட் பாக்ஸ் செக் பண்ற மாதிரி எடுத்துட்டு பாத்துக்கிற வழக்கம் இருக்கும் மற்றபடி டிராவல்லையோ ஷூட்லையோ எப்பயுமே ஃபோன் இருக்கு எனி டைம் ரீச் பண்ணலாம் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க எனக்கு கூப்பிடுவேன் எனக்கா எனக்கு வந்து நம்ம பேசுற தமிழ் மொழி தெரியும் ஆங்கிலம் ஹிந்தி ஆறு குறையா தெரியும் அதாவது டிராவல் லாங்குவேஜ் நீங்க உட்காந்து இன்ட்ராக்ஷன் பண்ணணும்னால நான் பேச மாட்டேன் இப்போ உயிர் தப்பிச்சுக்கிறது தெரியும் ஹிந்தி ஆங்கிலம் ரேஷ்மா அந்த சாங் நல்லா இருந்தது நீங்க பரதநாட்டிய டான்ஸரா உண்மையிலேயே அந்த சாங் எத்தனை நாள் எடுத்தாங்க இல்ல நான் பரதநாட்டியம் டான்சர் இல்ல சதீஷ் மாஸ்டருக்கு தான் அதுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அந்த சாங் ஃபர்ஸ்ட் பிராக்டிஸ் பண்ணாங்க எனக்கு புதுசு தான் நான் ஸ்கூல் டைம்ஸ்லாம் பண்ணிருக்கேன் பட் இது எனக்கு புதுசு தான் பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு கத்துக்கிறதுல பர்ஃபெக்ஷன் வர்ற வரைக்கும் அவங்க அதுக்கு இது பண்ணாங்க ரொம்ப தேங்க்யூ மேடம் அர்ஜுன் தாஸ் சொல்லலை ஏன்னா நாங்களாம் அதுக்கு ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மலையாளத்தில் அவரோட அவரோட ரொமான்ஸ் எப்படி இருந்துச்சு அவரோட ரொமான்ஸ் நல்லா தான் இருந்துச்சு நிஜமா பார்த்தாலே தெரியும் ரொம்ப நல்லா இருந்தது சொன்ன மாதிரி புதுசா இருந்திருக்கோம் உங்க எல்லாத்துக்கும் எனக்கு நேரில் பார்க்கும் போது ஈ கேன் டூ எனி திங் அப்படின்னு தோணுச்சு

இப்போ முந்தின ஜென்ரேஷனில் யூஸ் பண்ணுவாங்க சிக்ஸ்டீஸில் பிறந்தவங்க செவன்ட்டீஸில் அதுக்கு போல பிறந்தவங்க அந்த ரசவாதம் ரசவாதீங்கிற வார்த்தை இருந்தது இப்போ நம்ம புலகத்தில் இல்லாமல் போயிடுச்சு அது ஒரு சின்ன சர்க்கிளில் மட்டுமே இருந்துட்டு இருக்கு இந்த வார்த்தை இது ஏன் அப்படின்னு நீங்கள் பணமாக தான் புரிஞ்சுக்கணும்